வணக்கம். January 26 இது நம்முடைய குடியரசு தினம். ஆகஸ்ட் 15 நம்முடைய சுதந்திர தினம். நாம் சுதந்திரத்தை பெற்ற நாள் 1947 ஆகஸ்ட் மாதம் நள்ளிரவு 12 மணிக்கு நமக்கு தரப்பட்டது. குடியரசு தினம் என்பது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாமே நிர்ணயித்து அதனை அமல்படுத்திய தினம்தான் இந்த தினம். இதற்கு 3 ஆண்டுகள் ஆயிற்று. 47 நாம் சுதந்திரம் பெற்றோம். அப்போது நமக்கு முதல் பிரதமராக பண்டித ஜவஹர்லால் நேரு இருந்தார். அதேபோல முதல் ஜனாதிபதியாக ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆட்சி தொடங்கப்பட்ட பிறகு 3 ஆண்டுகள் கழித்து டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அந்த குழு அம்பேத்கர் அவர்களை தலைவராக கொண்டு மிக கடுமையான உழைப்பின் பேரில் அது உருவாக்கப்பட்டது. அதுவரை இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் என்பது இங்கிலாந்தினுடைய சட்டமாகத்தான் இருந்து வந்தது. குடியரசு என்றாலே மக்களே தேர்ந்தெடுத்த பிரதிகளை வைத்து ஆளப்படுகின்ற அந்த தன்மை, அதாவது ஜனநாயகம் என்பதற்கு சொல்லுகிற போது ஆப்ரஹாம் லிங்கன் சொன்னார், for the people, by the people, of the people என்று சொன்னார். அதன்படி மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற ஆட்சிதான் ஜனநாயக ஆட்சி, அது குடியரசு ஆட்சி. இந்த ஆட்சிக்கான அதிகாரங்கள் சட்டங்கள் எல்லாம் நம்மால் இயற்றப்பட்டு நாமே அதை கையில் எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்த நாள் இந்த நாள் தான். சரி, இதற்கான காலம் 3 ஆண்டுகள் ஆயிற்று. இந்த நாளை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும் January 26 என்று? January 26 என்பது 1930ஆம் ஆண்டு நாம் சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருந்த போது, இனிமேல் நாம் பிறருடைய சட்டங்களை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டியதில்லை, நமக்கு நாமே சட்டங்களை அமைப்போம், நம்மை நாமே ஆள்வதற்கு கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி, அந்த தீர்மானத்தை 1930ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி அதை அவர்கள் உறுதி செய்தார்கள். அந்த 26ஆம் தேதியை கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் 1950இல் ஏறத்தாழ 20 ஆண்டுகள் கழித்து, அதற்குள்ளாக நாம் சுதந்திரமும் பெற்றுவிட்டோம். 20 ஆண்டுகள் கழித்து நாம் நம்முடைய குடியரசு தினத்தை மிகச்சிறப்பாக கொண்டாடத் தொடங்கினோம். இந்த குடியரசு தினத்தின் போதுதான் மிகப்பெரிய அணிவகுப்பு டெல்லியிலே நிகழும். அதாவது இந்தியா கேட்டில் இருந்து தொடங்கி குடியரசுத் தலைவருடைய மாளிகை வரையிலே அந்த அணிவகுப்பு நடக்கிற போது இந்தியாவினுடைய அத்தனை மாநிலங்களைச் சேர்ந்த அலங்கார ஊர்திகளும் அதிலே பங்கு பெறும். முப்படை வீரர்களும் அதிலே அணிவகுத்து வருவார்கள். சென்ற ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும் ஒரு சிறப்பு என்ன என்றால், அதிகமாக பெண்கள் பங்கேற்று முன்னணி வீரர்களாக அவர்கள் வாளேந்தி துப்பாக்கி ஏந்தி வந்த காட்சி மிக அரிய காட்சியாக இருந்தது. உலகமே அதை பார்த்து வியந்தது.
இந்த குடியரசு தினத்தன்றுதான் நாம் உலகத் தலைவர்களை எல்லாம் சிறப்பு விருந்தினராக அழைப்போம். நம்முடைய தலைவர்களும் பிற நாட்டு குடியரசு தின கொண்டாட்டங்களுக்கு சென்று வருவார்கள். அதை போல நம் நாட்டிற்கும் இதுவரை வந்திருக்கிற தலைவர்கள் என்று பார்க்கிற போது அமெரிக்காவைச் சேர்ந்த அதனுடைய ஜனாதிபதி, அதே போல ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த அதனுடைய உயர் அரசு பதவியில் இருப்பவர்கள், இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த அரசியார் என்ற அந்த முறையிலே பல்வேறு உலக தலைவர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். அரபு நாட்டை சேர்ந்த பெருமக்களும் வந்து நம்மை பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அனைத்து தலைவர்களும் வருகிற போது நாம் அத்தனை பேரும் ஒன்றாக இருந்து இந்த நாட்டை, தேசத்தை, உலகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு ஏற்படும். பள்ளியிலே படிக்கிற போது இந்த குடியரசு தினத்தன்றைக்கு நமக்கு கொடிகள் வழங்கப்படும், கொடியேற்றப்படும், இனிப்பு வழங்கப்படும். எல்லோருக்கும் நல்லுரையாக நாம் எப்படி சுதந்திரம் பெற்றோம் என்பதையும் சொல்லி காட்டுவார்கள். அத்தகைய முறையிலே இன்று நடைபெறுகின்ற டெல்லியில் ஜனாதிபதி அவர்கள் கொடியேற்றுகின்ற அந்த காட்சியை நாம் காண இருக்கிறோம். நாம் நம்முடைய நாட்டை நேசிப்போம், தேசிய கொடியை வணங்குவோம், அத்தனை பேருக்கும் வாழ்த்து சொல்வோம். ஜெய்ஹிந்த்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள், கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.